அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கொடுத்துட்டாங்க.
மண்டுகுணம் என்ன?
என்ன அப்படி தெரியலங்க.
தவளை
ஓ, தவளை தவளை.
தவுகலான்னு சொல்லுவாங்க பாரு.
ஆமா, மண்டபம்.
அப்படி மண்டுகமாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆஹா.
என் தாயோ கானகத்திலே மண்டுமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அப்பொழுது சிவபக்தியை சிவ சிந்தனையை மறக்கவில்லை.
உங்க தாயி அந்த மண்டு மாதிரி தான் மறக்கல.
ஆமா, மறக்கவில்லை.
ஆஹா.
ஒரு நேரத்திலே ஒரு முனிவரானவர் ஒரு பட்சி இடத்திலே தன்னுடைய வீரியத்தை இலையில தொன்னை தைத்து அதை கொடுத்து அனுப்புகிறார்கள்.
ம். அந்த வீ- வீரியத்தை ஆஹா.
ஆமா, அந்த பட்சியானத்தை எடுத்துக்கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து சென்று கொண்டிருக்கிறது.
ஆகாயத்துல.
ஆமா, இன்னொரு பட்சியானது இது ஏதோ உண்பதற்காகத்தான் எடுத்து செல்கிறது, இது சாப்பிடுற பொருள் போல இருக்கு, இது மூக்களை கவ்வி கொண்டு செல்கிறது என்று இரண்டுக்கு சண்டை ஏற்பட்டது.
ஆஹா. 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 ரெண்டு பட்சிக்கு சண்டை.
ஆமா, அந்த தொன்னை கீழே விழுந்தது, உடைந்தது.
ஆஹா. ம். ஐயோ,
சாதாரணமா தரையில விழுந்து உடைந்திருந்தா பரவாயில்ல, புல்லுங்க இருக்கிற இடத்துல விழுந்தது.
ஆமாங்க. அது என்ன பண்ண முடியும்?
புல்லு பில்லு புல்லு அங்க விழுந்தது.
அதான் புல்லு புல்லு.
அந்த அந்த வேறு அங்க விழுந்தது இல்லையா தொன்ன, அந்த இடையெல்லாம் வெள்ளை நிறமா மாறி போச்சு.
ஆமா, துட்டா மாறி போச்சு.
அது என்ன புல்லு?
கரும் புல்லா?
டேய், வெள்ளை நிறமா இருக்கிற புல்லு என்ன புல்லுடா?
என்ன ஓ, வெள்ளை புல்லு.
அடச்சை, தர்பை.
ஆ, அடு தருப்பையா? அடே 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 அடே.
ஆமா, அந்த நேரத்திலே என்னுடைய தாயானவள் அப்படி குதித்து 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 வந்து கொண்டிருந்தாள்.
ஆ, தவளையா?
ஆமா, அந்த வெள்ளை புல்லின் மேல் குதித்தால் உருவம் மாறியது.
ஆஹா. தர்ப்பம் மீது. ஆ,
அழகான முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய பெண்ணாக இருக்கும்.
பெண் உருவம் தாங்கிட்டாங்க.
ஆமா, பரம கடவுளும் வந்து காட்சி கொடுத்தார்.
அடே அடே. ஆஹா.
பெண்ணே, எதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறாய் சொல்.
ஆ
ஐயா, நான் பரம கடவுளாகிய உங்களைத்தான் திருமணம் செய்து கொள்ள போறேன் உரைக்க, பெண்ணே, நீ என்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஆ ஆ
எனக்கு நிகராக பிரதீஸ்வர பட்டத்தை பெற்றவன் தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் இருக்கிறான்.
ஆ.
அவன் இங்கு வருவான், அவனை திருமணம் செய்து கொண்டால் போதும் என்று வைத்து விட்டு மறைந்து விட்டார்.
சிவபெருமான் உன தாய்.
காத்து கொண்டிருக்கிறாள் என்னுடைய தாய். என்னுடைய தந்தை ராவணேஸ்வரன் திக்கு விஜய் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ
இருவரும் ஒருவரோடு ஒருவர் உற்று நோக்கி பார்த்தார்கள்.
ஆ.
காதல் மலர்ந்தது.
ஐயோ ஐயோ, எப்பா என்ன நீ அங்கேயா என்ன பொலிகாடை தாண்டுமே தாண்டுறிய?
கல்யாணம் செய்து கொண்டார்கள். அங்கடா திருமணம் செய்து கொண்டார்கள். டேய் பொலிகடா, ஏய் டேய், திருமணம் நடந்த பிறகு என்ன ஆனது தெரியும்?
ஓ, பின்னர் ஆணோட அழிய போட்டேன் நான். ஆ, என்னங்க?
இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆ,
அழகாக நான் பிறந்த
பொறுமை பொறுமை பொறுமை. ஹாவ் கோவத்தை அடக்கிறேன்.
நான் என்ன மாடா நான்? அப்படி அழகாக நான் பிறந்தேன், வளர்ந்தேன், இந்த உலகத்தில் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும்
என்னங்க? ஓ, இந்திரஜெயித்தன்.
ஆடவன் என்பவன் ஆடவன் என்பவன்
ஆ!
என்ன போட்டுவான்?
கண் கண் எருமிஸ்து முடிச்சு,
நம்முடைய அறுபத்தாறு கோடி அசுர மக்கள் யாதொரு குறையில்லாமல்
கண்ணு கண்ணு எருமிஸ்து முடிச்சு.
சை எறும்பு கூட இழுத்து போமா எங்கன்னா கண்ணு.
விடுங்க விடுங்க விடுங்க. என்னங்க
டேய், ஆனா நிமிர்ந்து என்னை சமரி வெல்வதுண்டோ, நான் என்னை சமரி வெல்வதுண்டோ, மறைந்த பின்னும் அஞ்சு வந்தோம் நன்றோ, மறைந்த பின்னும் அஞ்சு வந்தோம் நன்றோ. அரவணைத்த ஈசன் அன்பழகா துணைக்கு, அரவணைத்த ஈசன் அன்பழகா துணைக்கு, ஆதரவாச்சமில்லை ஏற்பின் அலட்சியம் உனக்கு, அசுரர்களா நலமா அரக்கர்களா அனுமக்களே உனக்கு. காவலன் யாதொரு குறையும் இல்லாமல் அறுபத்தாறு கோடி அசுர மக்களை சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
தலைவா? மக்களுக்கு குறையா?
முறையிட்டு பார்த்தாலும் என்னடா?
நாங்க நீங்க கேட்கிற கேள்வி, நீங்க நான் சாதாரண ஆளா?
ம் ம்
நீங்க எப்படிப்பட்டவர்? நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அனைத்தும் கை கொண்டாச்சுறீங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க போனாலும் இந்திரஜித்து வாழ்க, இந்திரஜித்து வாழ்க வாயார வாழ்த்து வராங்க. குறை என்பதையே முறையிட்டு பார்த்தாலும் நம்ம நாட்டுல தலை காட்ட முடியாது.
இருக்காது. ஆ ஆ இல்லை.
அப்படியே குறை இருந்தாலும் நீங்க விட்டு வைக்க மாட்டீங்க. மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆரவாரமா இருக்கிறாங்க.
ஆ காவலன் இருந்த போதிலும் எத்தனை நாளைக்கு தான் இந்த தென்னிலங்கையில இருப்பது?
என்னங்க? ஆ ஐயோ, இங்க நாங்க ஒரே கொசு தொல்லை எனக்கு.
ஆதலால் இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஒரே கொசு தொல்லை.
உலக பவனி வர வேண்டும்.
இங்க வேணா, நான் பக்கத்துல படுத்தோட பக்கத்துல மூத்திர மேயரா வந்துட்டான்.
உலக உலகத்திலே என்னென்ன நடக்கிறது, எந்தெந்த உலகத்திலே என்னென்ன வினோதங்கள் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும்.
உலக பவனி ஆ சுற்றுலா பயணம் என்னைக்கு போற?
புறப்பட்டு வா. ஒரு வருஷம் கழிச்சு இப்படா என்ன ஏன்
என்னைக்கு இடிப்பா அப்படியே திடீர்னு கிளம்பிடுதா? நாள் செய்வது போல் நல்லோர் செய்ய மாட்டார்கள்.
செய்ய மாட்டார்?
ஒரு இடத்துக்கு போறேன்னா நேரம் காலம் அறிஞ்சுதான் போகணும்.
ஆஹா, போக மாட்டார்.
எவனா பாட்டி மேல பொண்ணு பார்க்க போவானா? திடீர்னு கிளம்பிடுறிய.
சரி,
சுற்றுலா பயணம் போறோமே, நமக்கு எதனா ஆகி போச்சு என்ன பண்ணுவ?
அதனால ஆ ஏய், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைடா.
போலாம். இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை போலாமா?
ஏன்?
நாய் படாத பாடு, தீப்பட்ட நாள், செவ்வாவோ அவ்வாவோ புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வராது.
திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை தாண்டா வந்து மூஞ்சாடியா.
விசாயமோ கசாயமோ, வெள்ளியோ கொல்லியோ, சனி முடிச்ச நாள்.
ஏழு நாளும் சரியா போச்சாடா.
வாரத்துல ஏழு வாரத்துல ஏழு நாள் முடிச்சு போச்சா?
ஆமா,
வாரத்துல ஏழு நாள் போனா எந்த நாள் வச்சுக்கிறது ஐயாவுக்கு?
என்னத்த வைக்க போறா?
வாரத்துல ஏழு நாள். ஆ வாரத்துல ஏழு நாள் போனா ஒன்னும் ஒரு நாள் இருக்குது, அன்னைக்கே வச்சுக்கலாம்.
என்னடா அது? என்ன நாள்? என்ன நாள்?
பதினாறாம் நாள்.
அப்பா காதல கேட்டா உன்னை வெட்டி வெட்டி போட்டுருவார்.
இதுவே நன்னாள், இதே பொன்னாள். சுற்றுலா பயணம், சுற்றுலா பயணம்.
இயற்கை செடியோரம் இயற்கை பிடிச்ச மாமா, புல்கஞ்சலை போல உருகி தவிச்ச ராமா. காலையில பொண்ணு நான் படிச்சா, வேற என்ன பொண்ணு நான் அழைச்சா, வேற தாங்க மாட்டேன். மலபிய நூலனுக்கு சேலை ஒண்ணு நான் பலவரு தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். பலவித நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் தருவேன். பலவரு தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அது சின்ன புள்ளி புள்ளி எள்ளி வருதையா, அத்த மகன் நான் இருக்கு பட்டு கொஞ்சம் கேளுங்க. மாமா இது போதும், என்ன புரியுதையா? பலவித நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் தருவேன். பலவரு தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். பலவித நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் தருவேன். பலவரு தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அது சின்ன புள்ளி புள்ளி எள்ளி வருதையா, அத்த மகன் நான் இருக்கு பட்டு கொஞ்சம் கேளுங்க. மாமா இது போதும்.
என்ன புரியலையா?